வணக்கம் நேர்களே, இன்று காவல் தெய்வங்கள் வரிசையில் பெரியண்ண சுவாமியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெரியண்ண சுவாமி, அதாவது இவரை மாசி பெரியண்ண சாமி என்றும் அழைப்பார்கள். பெரியண்ண சாமி என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சாட்சாத் விஷ்ணு பகவானின் அவதாரமே ஆவார். இன்றைக்கு நாம் பெரியண்ண சாமி ஒரு சிறுவனின் பக்திக்காக இறங்கி தன் இருப்பிடத்தையே மாற்றி இன்னொரு இடம் சென்று அமர்ந்த கதையை நாம் இன்று பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நேரம் வரும்போது தானா வரும்.
வேட்டை நாயும் துணை இருக்க, வேதம் எல்லாம் தலை வணங்க, அண்டம் எல்லாம் நடு நடுங்க, என் வேட்டைக்காரனே வாரும் ஐயா. மண்ணையாலும் மன்னவரே, மாய மதுர வீரவரே, அண்டம் எல்லாம் சதிரான என் மன்ன.
இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலில் வந்து உருவ வழிபாடு இருக்காது. ஜோதி வடிவில் தான் தெய்வங்களுக்கு வழிபடுகிறார்கள். இந்த ஜோதிக்குத்தான் ஆரத்தியானது காட்டப்படுகிறது. பக்தர்களுக்கு ஆரத்தி தரப்படுவதில்லை. கோவிலில் மூலவர் ஜோதி வடிவில் இருப்பதால் இங்கு வரும் பக்தர்கள் தீபமேற்றி வழிபடுவது இல்லை. அதற்கு பதிலாக அங்கு ஜோதி வடிவில் இருக்கும் தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்ற தேவையான நெய், எண்ணெய் காணிக்கையாக கொடுத்து வருகிறார்கள். கோவிலில் பிரசாதமாக திருநீருக்கு பதிலாக புற்றுமண் தரப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், மாத தொடக்க நாள், சதுர்த்தி, சஷ்டி இந்த நாட்களில் கோவில்கள் திறக்கப்படாது. ஸ்தல வரலாறு. இது பல நூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வாகும். கொல்லிமலை பகுதியில் கராளன் என்று பெயர் கொண்ட பத்து வயது சிறுவன் ஒருவன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தான். தற்சமயம் இந்த பகுதி புளியஞ்சோலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிறுவனின் தொழிலானது மாடு மேய்ப்பது. அதே சமயம் இவன் மாசி பெரியண்ண சுவாமி அன்னலட்சுமி மீது அளவு கடந்த பக்தி கொண்டு இருந்தான். கள்ளங்கபடமற்ற அந்த சிறுவன் மிகவும் ஆழ்ந்த பக்தியோடும் தூய்மையான எண்ணங்களோடும் திகழ்ந்தான். அந்த சமயம் கொல்லிமலையில் பெரியண்ண சுவாமியை மலையாள மக்கள் தங்கள் வழிபட்டு நிறைய மாந்திரிகங்கள் செய்து அங்கே வருகிறார்கள். மலையாள பக்தர்கள் செய்யப்படும் பூஜையில் குறிப்பிட்டவர்களை தவிர மற்றவர்கள் அந்த பூஜையில் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் மலையாள பூஜை செய்யும் பூசாரிகள் மகன் கராளன் என்பவனும் நண்பர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை கராளன் தன் நண்பனிடம், பூஜையை பார்ப்பதற்கு எனக்கு மிகுந்த ஆவலாக உள்ளது, ஒரு முறை அந்த பூஜையை பார்க்க என்னை அழைத்து செல் என்று நண்பனிடம் வேண்டினான். சரி, நம் நண்பன் தானே என்று பூஜையை பார்ப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்து அவர்கள் பூஜை செய்யும் பொழுது ஒளிந்திருந்து இன்னொரு இடத்திலிருந்து கராலன் பார்க்கும்படி ஏற்பாடு செய்து பார்த்து கொண்டிருக்கிறான். மலையாள பூசாரியின் ம மகன் இந்த மாதிரி ஏற்பாடு செய்து பூஜையை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பூசாரிகள் மலையாளத்தில் மாந்திரிகங்கள் செய்து மாசி பெரியண்ண சாமியை வழிபடும் பொழுது திடீரென்று அந்த மலையாள மாந்திர மாந்திரர்கள் ஒருவருக்கு சுவாமி வந்து, நம் பூஜை தீட்டுப்பட்டு விட்டது, நம் பூஜையை இன்னொருவன் வெளியாள்கள் பார்த்து விட்டான், உடனடியாக அவனை பலி கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த இடத்தில் இருந்த மற்றவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கும் பூஜையை பார்த்த கராலனை கண்டுபிடித்து விடு விடுகிறார்கள். ஒரு வழியாக பஞ்சாயத்து நடந்து முடிந்து கராலனை ஒரு இடத்தில் அடைத்து வைத்து மறுநாள் காலை தண்டனை நிறைவேற்றுவதற்காக முடிவு செய்து வைக்கிறார்கள். பொழுது விடிந்தால் கராலனுக்கு மரண தண்டனை. ஆனால் கராலன் என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தில் மாசி பெரியண்ண சுவாமியும் அன்ன காமாட்சியையும் தீவிரமாக வேண்டி அது மிகுந்த களைப்போடும் பயத்தோடும் தூங்கி விடுகிறான். இப்படி அவன் இறைவனை வேண்டிக் கொண்டே சோகத்தில் தன்னை மறந்து தூங்கிவிட்ட நிலையில் அந்த சிறுவனின் கனவில் மாசி பெரியண்ண சுவாமி வருகிறார். இங்கிருந்து இரவோடு இரவாக தப்பி ஓடிவிடு என்று அவனிடம் சொல்லி மேலும் த எந்த எப்படி தன்னை வழிபட வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். அப்படி செல்லும்போது ஒரு சமயத்தில் உன் மாடுகளையும் உன் பெற்றோரையும் அழைத்து கொண்டு செல். நீ செல்லும் திசை தென் திசையாக இருக்க வேண்டும். உன் மாடுகள் எந்த திசையில் செல்கின்றதோ அந்த திசையில் சென்று அந்த இடத்தில் தங்கி உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. எந்த இடத்தை தேர்ந்தெடுத்து உன் மாடுகள் போகாமல் அந்த இடத்திலேயே நின்று சுற்றி வருகின்றதோ, அதே இடத்தில் வசிக்கின்றதோ, அந்த இடத்தில்தான் பெரியண்ண சுவாமியாகிய நான் நிரந்தரமாக இருப்பேன் என கூறுகிறார். அவ்வாறு கூறிவிட்டு கனவிலிருந்து மறைகிறார் பெரியண்ண சுவாமி. பெரியண்ண சுவாமியின் வாக்குப்படி தன்னை அடைத்து வைத்திருந்த அந்த பகுதியில் இருந்து தப்பி ஓடினான் கராலன். சுவாமி தன் கனவில் கூறியபடி தன் பயணத்தை தொடர்ந்தான். ஒரு நாள் மாடுகள் குன்னி மரத் தோட்டத்திற்கு வந்து அந்த இடத்திலேயே சுற்றி சுற்றி வந்தது. அந்த சமயம் எதிர்பாராமல் புயல் வீசுவது போன்று காற்று சுழற்றி அடித்து கொண்டிருந்தது. அப்போது பெரியண்ண சுவாமியை தன் மனதார நினைத்து கொண்டு அந்த சிறுவன் கராலன் பெரியண்ண சுவாமியை அன்னகாமாட்சியையும் வேண்டி நிற்கிறான். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்கிறது. அந்த அசரீரி குரலானது, நாங்கள் இங்கேயே இருக்கப் போகிறோம், என் பக்தனான நீயும் இந்த இடத்திலேயே தங்கிக் கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள். இதனால் கராலனும் அந்த இடத்திலேயே தங்கிவிட்டான். துறையூர் ஜமீன்தார் இந்த கோவிலுக்காக மண்டபத்தை கட்டி கொடுக்கிறார். இந்த இடம்தான் இன்று ஓமந்தூர் கோவில் பெரியண்ண சுவாமி கோவிலாக திகழ்கிறது.
இவ்வாறு ஒரு சிறுவனின் குறைவில்லாத பக்திக்காக தன் இருக்கும் இடத்தையே மாற்றிக்கொண்டவர்தான் இந்த பெரியண்ண சுவாமிகள். இந்த மாசி பெரியண்ண சுவாமி வரலாறு மிக நீண்டது. இன்று ஒரு உண்மையான பக்திக்காக தன்னுடைய இருப்பிடத்தையே மாற்றி தன்னோட பக்தன் உயிரை காப்பாற்றுவதற்காகவும் தன்னை வேண்டி வேண்டி பூஜை செய்பவர்களுடைய நம்பிக்கை வீணாக விடக்கூடாது என்பதற்காகவும் இரண்டு பேர் மனம் நோகாத அளவிற்கு இரண்டு பேருக்கும் சமமாக பக்திக்கு நீதி வழங்கி அவர்களை வாழ வைத்த தெய்வம்தான் மாசி பெரியண்ண சுவாமி. ஆகவே உண்மையான பக்திக்கு நிகர் வேறு எதுவும் இல்லை என்பது நமக்கு தெரிகிறது. இந்த இடத்தில்தான் கள்ளங்கபடமற்ற பக்தி எங்கு இருக்கிறதோ அங்கு மாசி பெரியண்ண சுவாமியின் அருள் பரிபூரணமாக இறங்கி நிற்கும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ச இதே மாதிரி தொடர்ந்து தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.